Happy Sabbath. நிறைய நாளுக்கு அப்புறம் ஆண்டவர் எனக்கு ஒரு தருணத்தை இன்னைக்கு கொடுத்துருக்காரு. ஆண்டவர் கொடான கொடி ஸ்தோத்திரம். இன்றைக்கி இயற்கை செய்தியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்க ஒரு பூச்சை பற்றி தான். அது ஒரு கணுக்காலி வகையை சேர்ந்தது. நம்ம அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோன்னா, அது வலை கட்டியிருந்தால் அது அசிங்கமாக இருக்குன்னு சிலந்தியை பற்றி தான். அது வந்து அரக்னிடா வகையை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அது வந்து சுவைக்கும் அந்த வாய் பகுதி வந்து சவைச்சி சாப்பிட்ற இல்லாத அந்த பகுதியாக அதுக்கு இருக்கும். அதுக்கு இரு பகுதியான உடல் பிரிவுகள் இருக்குது. தலை, அதனுடைய வயிறு, இந்த ரெண்டு பகுதிகள் தான் அதுக்கு இருக்குது. அதுக்கு வந்து 46 42,000 வகைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஆராய்ச்சியில் ஆராய்ந்து பார்த்து. அதுக்கு வந்து 6 கண்கள் இல்லைன்னா 8 கண்கள் வரைக்கும் இருக்கும். அப்புறம் அதுக்கு 8 கால்கள் இருக்கலனா 8 கால் பூச்சின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கால் ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா 7 பிரிவுகள் அதில் வந்து இருக்குது அந்த காலில். இது வந்து இரு பகுதிகளை கொண்ட உடலமைப்பு கொண்டதுன்னு பார்க்குறோம். சிலந்திகள் வந்து உணர்விலைகள் அதுக்கு கிடையாது. மற்ற பூச்சிகள் மாதிரி அந்த கரப்பான் பூச்சிக்கெலாம் இருக்க மாதிரி அதுக்கு அந்த உணர்விழைகள் அதுக்கு வந்து கிடையாதுன்னு பார்க்குறோம். அதனோட உடலில் வந்து சுரப்பிகள் இருக்குது. அது வழியாக தான் அந்த மெல்லிய நூல் போன்ற இலையை உருவாக்கி அது அந்த வலையை வந்து அது வந்து பின்னுதுன்னு பார்க்குறோம். அதுக்கு வந்து நூலாம் பூச்சின்னு கூட ஒரு பேர் இருக்குது. இதனுடைய அந்த சிலந்தியோட உடல் எலும்பு அமைப்பு வந்து வெளிப்புற அடுக்கு அது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலந்தியில் கடினமான எக்ஸோஸ் கெலாட்டின் அதுதான் வந்து ஈரப்பதத்தை பராமரிக்கிறதுக்கு அதுக்கு வந்து உதவியாக இருக்குது. இவ தன்னோட உடலில் வந்து சுரப்பிலேருந்து மெல்லிய நூல் போன்ற அந்த இலை வருது இல்லையா, அதுதான் அதனுடைய சிறப்பு. நம்ம வந்து உழைப்பு அப்படின்னா யாரை சொல்லுவோம்? எறும்பை சொல்லுவோம். அடுத்து முயற்சி அப்படின்னா அதனுடைய வலை எத்தனை தடவை அறுந்து போனாலும் அது திரும்பி திரும்பி முயற்சி பண்ணி விடாமுயற்சி அதை வந்து அதை கட்டக்கூடிய வல்லமை வந்து அதுக்கு இருக்குது. அதை பற்றி அது துவண்டு போகாது, திரும்பி திரும்பி அது முயற்சி பண்ணும். அதுதான் அதுக்கிட்ட முயற்சி. முயற்சி என்று சொன்னால் அது சிலந்தியை தான் குறிக்கும். இந்த சிலந்தியில் வந்து நமக்கு சிலந்தி வாழ்வதற்கு என்ன இடம் அப்படின்னா அதனுடைய வலை தான். ஆனால் ஒரு சில வகைகள் வந்து மற்ற இடங்கள்லையும் வாழுதுன்னு சொல்கிறாங்க. எல்லா சிலந்தியுமே வந்து வலையில தான் இருக்கும்னு இல்லை. ஒரு சில வகைகள் தண்ணீரில் வாழ்கிற சிலந்திகளும் இருக்குது. அது வந்து தண்ணி மேலேயே நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வகைகளும் இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு எச்சில் மாதிரி வர அந்த பசையை வச்சு தான் அது வந்து அந்த வலையை பின்னுது. அதில் விழுற பூச்சை தான் அது வந்து இரையாக்கி சாப்பிடுது.
இது வந்து அதனுடைய வலை வந்து பிஞ்சு போச்சு அப்படின்னா அது திரும்பி மீண்டுமே அதை கட்டி அதில் இருந்துக்குது. இதில் நிறைய வகை இருக்குது. அதில் வந்து ஆர்ஃப் வீவர் அப்படின்ற கோடு போட்ட ஒரு வகை இருக்குது. அது அந்த சிலந்தி வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும். அது எப்படி வாழும்னா கூட்டம் கூட்டமாக வாழுமா, கூட்டம் கூட்டமாக வாழும். இந்த வகை சிலந்திகள் வந்து ஆப்பிரிக்காவில் மலைக்காடுகளில் தான் அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா மரத்தில் தான் வந்து அதனுடைய வலையை வந்து இது கட்டுது. எப்படி அப்படின்னா ஒரு 2 மரத்துக்கு இடையில அந்த கிளைகளுக்கு இடையில வந்து பல மீட்டர் தூரம் வந்து நீளம் உள்ளதாக அது வந்து அதனுடைய சிலந்தி வலையை வந்து அது கட்டுது. அந்த சிலந்திகள் வந்து அழிந்து அது கட்டுற அந்த வலை வந்து எப்படின்னா அழிஞ்சு போகாதான். மழை பெஞ்சாலும் காற்றடிச்சாலும் எதுனாலுமே அழிஞ்சு போகாதான். அதையும் மீறி ஏதாவது அழிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கூட்டமாக இருக்க அந்த சிலந்திகள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் அது வந்து அதனுடைய வேலையை அந்த வலையை பின்னி அது வந்து பாதுகாப்பாக இருந்துக்குமா. இதில் வந்து பெண் சிலந்திகள் தான் வேட்டையாடுது. அடுத்தது வந்து அது வலையில் உள்ள சிலந்திகளின் பாதுகாப்பையும் கவனிக்கிற வேலை யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா பெண் சிலந்திகளுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்குறோம். இதனுடைய வலை அப்படின்போது சுருள், அதாவது சுழல் உருண்டை வலை, அடுத்து புனல் வடிவத்தில், அப்புறம் குழாய் வலைகள், தாழ் வலைகள்னு இருக்குது. இதில் வந்து டைவ்ஸ் வெல் ஸ்பைடர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் இப்போ சொன்ன மாதிரி அது வந்து நீண்ட நேரம் தண்ணியில் வந்து மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு சிலந்தியாக இருக்குது. இதனுடைய கால்களில் வந்து சின்ன சின்ன முடிகள் இருக்குது. அதாவது ஸ்பெஷல் கெமிக்கல் கோட்டிங் அதில் இருக்கிறதுனால தான் அதால் வந்து கரெக்டாக அது வலையில் இற மாட்டிக்கிட்டாலும் அதால் எப்படி நடந்து போக முடியுதுன்னா அதை வச்சு தான் அந்த சிலந்தி வந்து நடந்து போகுது. ஆமாம், இது வந்து ஆபத்தை விளைவிக்குமானா ஒரு சில சிலந்திகள் தான். ஆனால் பெரும்பாலான சிலந்திகள் வந்து மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்காது. இதில் வந்து ஓநாய் சிலந்தி, உல்ஃப் ஸ்பைடர்னு சொல்கிறாங்க. இது வந்து தன்னுடைய சின்ன சின்ன அந்த குட்டிகளை, குழந்தைகளை வந்து தன்னுடைய முதுகில் தான் சுமந்துக்கிட்டே நடக்குமா. அது பார்த்தோன்னா தெரியும், அது குட்டி குட்டியாக இருக்குது. அவ்வளோ சிலந்தி குட்டிங்களை வந்து அது முதுகில் வந்து வச்சிருக்குது அந்த சிலந்தி. பெரும்பாலான சிலந்தியில் வந்து நம்ம பார்த்த மாதிரி தண்ணிக்குள்ளே இருக்குது. இதில் ஒரு சிலது வந்து என்ன பண்ணுதுன்னா மேலே வந்து அதனுடைய இரையை தேடுது. அப்புறம் மரங்கள்ல எல்லாம் வாழுது. ஆனால் கூடு கட்டாமலும் அந்த வலையை கட்டாமலும் கூட வாழ்ந்து தன்னுடைய இரையை பிடிக்குமா. வலையில் மட்டும்தான் நம்ம இரையை பிடிக்கும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது வந்து தரையில் கூட அது இருந்து அதனுடைய இரையை பிடிச்சி சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இது ஒரு வலையை பின்னுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்போது 60 நிமிஷத்தை வந்து அது எடுத்துக்குது. கிராஸ் ஸ்பைடர் அப்படின்றது வந்து புல்லுன் மேலே வந்து வலையை அது வந்து பின்னுது. ஆர்டிக், அண்டார்டிகா இந்த குளிரான இடங்கள்ல தவிர எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சிலந்திகள் வந்து எல்லா இடங்கள்லையும் பரவி தான் கிடக்குது. நம்ம என்னதான் ஒட்டடை அடித்து என்னதான் வச்சுக்கிட்டாலும் அது எங்கேயாவது பார்த்தா அந்த சின்ன சின்ன இதை வந்து அது கட்ட தான் செய்யுமா சிலந்திகள். அதனுடைய சராசரி ஆயுட்காலம்னு பார்க்கும்போது 1லேருந்து 2 வருஷம். ஒரு சிலது வந்து 20 வருஷம் கூட உயிர் வாழ்கிறதா இருக்குது.
இது வந்து ஒரு வாட்டிக்கு எத்தனை தடவை முட்டை விடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 முட்டையை வந்து அது விடுது. 3000 முட்டை விடுது அப்படின்னா 3000 முட்டை விட்டுச்சுன்னா அது எப்படி எத்தனை அந்த அதனுடைய குஞ்சு வரும், அதை எப்படி அது வந்து முதுகில் வேற சுமந்துக்கிட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி இறைய உண்ணும் அப்படின்னா அது உணவை திரவ வடிவமாக மாற்றும். அப்போ சிலந்தி வந்து அந்த உறிஞ்சிறத்துக்கு அது வயிற்றுலேருந்து என்ன பண்ணுன்னா அந்த செரிமான நொதிகளை வெளியேற்றுது அந்த இரையின் மேலே. அப்போ அது என்ன பண்ணுதுன்னா அது வந்து அது சாப்பிட்ற அளவுக்கு திரவமாக்கப்படுது. அதுக்கப்புறம் இது போய் உறிஞ்சி அந்த உணவை வந்து எடுத்துக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா அந்த வுல்ஃப் ஸ்பைடரு ஓநாய் சிலந்தி என்ன பண்ணுது, தன்னுடைய குழந்தைகளை முதுகில் வச்சுக்கிட்டே வந்து அலையுதுன்னு பார்க்குறோம். இப்போ இதில் வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய விடாமுயற்சி, எத்தனை முறை அதனுடைய வலையை வந்து பிச்சு போட்டாலும் திரும்பி போய் அது கட்டிக்கும். நம்மக்கிட்ட அந்த மாதிரி ஒரு விடாமுயற்சி, நம்மளை எத்தனை தடவை வந்து நம்ம விழுந்து போனாலும் நம்ம அந்த அளவுக்கு விடாமுயற்சியோடு இருக்கணுன்றதான் இதுக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கிற ஒரு பாடம். அதுபோல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம விடாமுயற்சியை காட்டணும். நம்ம ஒரு தடவை ஐயோ அவ்வளோதானே விழுந்துட்டோம் அப்படின்னு நினச்சிடாம நம்ம வந்து ஜெபத்தோட ஆண்டவரை கிட்டி சேரணும், அந்த முயற்சியை நம்ம எடுக்கணும். அப்புறம் ஓநாய் சிலந்தி தன்னுடைய குழந்தைகளை வந்து தன்னோட முதுகில் தூக்கிக்கிட்டு சுமந்துக்குது போகுதுன்னு பார்க்குறோம். ஒரு தடவைக்கு 3000 முட்டையை விடுது. அப்படியே அதால் அந்த 3000 முட்டை இல்லைனாலும் ஒரு 500 முட்டை பொதிச்சா கூட அந்த 500 குஞ்சுகளே அது முதுகில் சுமந்துக்கிட்டு எப்படி போகுதுன்னு பார்க்குறோம். நமக்கு இருக்கிறது ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ தான். ஆனால் அந்த பிள்ளைங்களோட நம்ம ஃபுல்லாக ஆண்டவருக்குரிய காரியத்தையும் சத்தியத்தை குறிச்சும் எப்போவுமே அந்த பிள்ளைங்களுக்கு உணர்த்தி அதில் நடத்தணுன்றதை வந்து இதன் வழியாக உணர்த்தப்படுது. ஏன்னா அதுவே சின்னோண்டு பூச்சி ஒரு ஜந்து, அது வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து எப்படி பாதுகாப்பை கொடுக்குது. அப்போ நம்ம வந்து ஆவிக்குரிய பாதுகாப்பு அந்த குழந்தைங்களுக்கு சத்தியத்தின் பாதையில் நடக்கிறதுக்கு நம்ம வந்து பாதுகாப்பை கண்டிப்பாக கொடுக்கணும். அதை வந்து அது வழியாக தெரிஞ்சுக்கிறோம். அது வலைய பின்னி இரையை எடுத்துக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ நம்ம வந்து தினந்தோறும் வேத வாசிப்பின் வழியாக நமக்குரிய மன்னாவை பெற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி தேவ செய்தியை நம்ம கேட்கறதின் வழியாகவும் ஆண்டவருடைய அந்த வேத வசனங்களை நம்ம வந்து அந்த தேவ செய்தியை மன்னாவை நமக்கு ஆண்டவர் வந்து வாய்க்க செய்கிறாரு. ஆனால் நம்ம பெற்றுக்கொண்ட அந்த மன்னாவை அடுத்தவங்களுக்கு, நம்ம பெற்றுக்கொண்ட அந்த இறையை அடுத்தவங்களுக்கு நம்ம பகிர்ந்துக்கிறோமான்னு பார்க்கும்போது அதை நம்மளும் அதை மாதிரி நம்மளும் கூட நம்ம பெற்றுக்கொண்ட செய்திகளையும் தேவனை பற்றிய காரியங்களையும் ஆண்டவரை குறித்த காரியங்களையும் நம்மளும் வந்து யாரெல்லாம் பார்க்குறோமோ அவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும். இந்த சிலந்தியின் வழியாக செய்திகளை தேவன் தாமே இன்றைய நாளில் எடுக்க ஒரு தருணங்களை கொடுத்தாரு. ஆண்டவர் கூட ஆனக்கூடிய ஸ்தோத்திரம். ஆமேன்.